கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாள் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 28வது வசனம். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஆமேன். கர்த்தருடைய திட்டம் இந்த நாளில் உங்கள் மேல பெரிதா இருக்கிறது. நம்முடைய கண் எது குறைவு, எது இல்லை, எது நம்மால் சாத்தியமில்லை, எதிலே நாம் பலன் குன்றி போயிருக்கிறோம், எந்த இடத்திலே நாம் ஜெயிக்க முடியாது, எந்த இடத்திலே நாம் பிரகாசிக்க முடியாது, எந்த இடத்திலே நான் விழுந்து போனனோ அதிலிருந்து நான் எழும்புவது இல்லை, எல்லாரும் கைவிட்டு, எல்லாரும் நிந்தித்து, எல்லாரும் உதவாதவன் என்று, இவனால் எந்த புரோஜனம் இல்லை, இந்த குடும்பத்தினால் எந்த நன்மையும் நமக்கு இல்லை என்று ஒதுக்கப்படுகிற பிள்ளைகளை கர்த்தர் இந்த நாளிலே ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்த போகிறார். ஆமீன். ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில யாராவது இருந்தால் கர்த்தர் உங்கள் மேல ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்கள் மேல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். எந்த நிலையில ஒதுக்கப்பட்டிருக்கலாம், கல்வி இல்லை, வேலை இல்லை, படிப்பு இல்லை, நல்ல வீடு இல்லை, நல்ல வாகனம் இல்லை, நல்ல ஸ்டேட்டஸ் இல்லை, அந்தஸ்து இல்லை என்று ஜனங்கள் ஒருவேளை ஒதுக்கி வைத்திருக்கலாம். தேவனுடைய ஜனம் என்று, தேவனை ஆராதிக்கிறவர்கள் என்று ஒதுக்கி வைத்திருக்கலாம். கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு சொல்லுகிறது, தேவன் அவர்களை தெரிந்து கொண்டார். ஆமென். எந்த குறையோடு இருந்தாலும் கர்த்தருக்கு நீங்க வேணும். ஒதுக்குப்புறமாய் கட்டப்பட்டிருந்த கழுதை ஆண்டவருக்கு தேவைப்பட்டது. எப்படி ஜனங்கள் அதை மதித்திருக்க மாட்டார்கள், ஜனங்கள் அதை கண்டிருக்க மாட்டார்கள், ஜனங்கள் அதற்கு ஒரு மதிப்பே கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆனால் தேவனுக்கு அது வேணும். ஆண்டவருடைய கரத்துல அது வரும்போது எல்லாரும் திரும்பி பார்க்கும் வண்ணமாக, எல்லாரும் அதை பார்க்கும் வண்ணமாக கர்த்தர் அதை உயர்த்தினார். அதன் மேல அவர் அமர்ந்தார், அதன் மேல அவர் உட்கார்ந்தார், அதன் மேல அவர் பிரயாணம் பண்ணினார். அதற்கும் அதற்குரிய மதிப்பு உண்டானது. ஆமீன். இந்த நாளிலே தள்ளப்பட்ட கல்லை போல, எந்த நாளிலே ஒதுக்கப்பட்ட கல்லை போல காணப்பட்டால் கர்த்தர் உங்களை கட்டிடத்தை தாங்கும்படியான கல்லாய் மாற்றுவார், குறைகளை நிறைவாக்குவார், உள்ளவைகளை அவமாக்கும்படியாக. ஆமீன். எனக்கு பணம் இருக்கிறது, ஸ்டேட்டஸ் இருக்கிறது, எல்லாம் இருக்குது, ஆனா ஆண்டவர் இருக்கா? இல்லை. ஆனால் ஒன்றுமில்லாமல் இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். கர்த்தருடைய துணை உங்களுக்கு இருக்கிறது. கர்த்தருடைய அற்புதத்தின் கரம் உங்களோடு இருந்து கொண்டிருக்கிறது. உலகம் இதெல்லாம் பார்த்து இவன் ஒன்றுக்கும் ஆக மாட்டான் என்று தூக்கி போடும். ஆனா கர்த்தர் தெரிந்தெடுத்து கழுவி சுத்தப்படுத்தி அவர் இரத்தத்தினால் தோய்த்து விலையேறப்பட்ட மகனாக, விலையேறப்பட்ட பாத்திரமாய் மாற்றி ஆசீர்வதித்து இந்த நாளிலே உங்களை அநேகருக்கு பிரயோஜனமுள்ள ஒரு கலங்கரை விளக்கமாக, அநேகரை தேவனுக்கு நேராய் நடத்துகிற ஒரு பாத்திரமாக, அநேகருக்கு தேவனை காட்டி கொடுக்கிற ஒரு கலங்கரை விளக்கமாய் உங்களை மாற்றப் போகிறார். அதனை இல்லை, குறைவு, ஒன்றுக்கும் உதவாதவன் என்று கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய திட்டம் உங்கள் மேலே நிறைவேறும். இழிவுகள் மாறும், வெட்கங்கள் மாறும், அவமானங்கள் மாறும், குறைவுகள், குற்றங்கள் எல்லாத்தையும் அவர் மாற்றி போடுவார். அவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் வெறுமையாய் விடுகிற தேவன் அல்ல. உங்களை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாரோ அதை நிச்சயம் செய்து முடிப்பார். கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் இருக்கும்போது நீங்க தேவனுடைய பிள்ளை. இந்த உலகத்தின் அதிபதியை காட்டிலும், இந்த உலகத்தை ஆளுகிறவர்களை காட்டிலும் நீங்கள் விலையேறப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் மதிப்பு கூடினவர்களாய் இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனமாய் காணப்படுகிறீர்கள். அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். கவலைப்படாதீர்கள். நிச்சயம் தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.